ஏன்டா நம்ம சிறு சிறு இருக்குடா.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமைக்கு வந்திருக்கோம். அதாவது சந்தை நிலவரத்தை பாருங்க, எவ்வளவு கூட்டம் எப்படி இருக்குன்னு. சந்தை சும்மா ஜெய ஜெயின்னு இருக்கு. நல்ல அனல் பறந்த விற்பனை தான் நடந்துட்டு இருக்கு. அதாவது சந்தையில வந்து மழை பெய்யுற மாதிரி இருக்கு. யாரும் புதுசா இப்போ வர போறீங்கன்னா கொஞ்சம் வீடியோ பார்த்துட்டு கவனமாவே வாங்க. அதாவது சந்தையில வந்து இப்போ மழை பெய்யுற மாதிரி இருக்கு பாருங்க. அதாவது சந்தை நிலவரம் நல்லாவே இருக்கு. ஆடுகள்லாம் பாத்தீங்கன்னா சந்தையில வந்து உள்ள வைக்க முடியாம சந்தைக்கு வெளியே, அதாவது பேட்டைக்கு வெளியே இந்த ஆடுகள்லாம் கொண்டு வந்துருக்கிறாங்க. இந்த ஆடுகள்லாம் விற்பனை ஆகாம தான் இருக்குது. செனை ஆடுகளும் இருக்கு, குட்டியோட உள்ள ஆடுகளும் இருக்கு. ஆடுகளை பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவு, சூப்பர். அதாவது ஆடுகளை பாத்தீங்கன்னா எல்லாமே நல்ல தெளிவு. அதாவது பாத்தீங்கன்னா மயிலம்பாடி ஆடுகள். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு விலைக்கு ஒவ்வொரு விற்பனையில நடந்துட்டு இருக்கு. சந்தையில பாத்தீங்கன்னா ஒரு ஆடுகள் வாங்குறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சு வாங்கலாம். இது வாங்கினதுக்கு அப்புறம் வந்து நம்ம அதை மாற்ற முடியாது, ரிட்டர்ன் கிடையாது. அதுதான் இந்த சந்தையோட வழக்கம். அதனால கொஞ்சம் வாங்குறவங்க கவனமா பார்த்து வாங்குங்க. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாம எட்டயபுரம் சந்தையில வந்து நிற்ப வெளியில இருக்கிறோம் பாருங்க. எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை. அதாவது குட்டிகள்லாம் வந்து தட்டி கொண்டு போய் ஆடுகளை பார்த்து வாங்குறவங்க கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்குங்க. இது அடுத்து பாத்தீங்கன்னா மயிலம்பாடி, இதை பாத்தீங்கன்னா பொட்டு குட்டி, எல்லாமே குட்டிகள்லாம் நல்லா தெளிவு, சூப்பர், நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவா இருக்கு. இது எல்லாமே வந்து விற்பனைக்கு கொண்டு வந்த குட்டிகள், விற்பனை ஆயிட்டு இருக்கு, விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த சின்ன தம்பியை பாருங்க, எல்லாரும் வந்து மொத்த மொத்தமா வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அக்கா வந்து குட்டிகளை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த தம்பிகள் குட்டிகளை வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி குட்டிகளை பார்த்து அனுசரிச்சு திரும்பத்தே வாங்கிட்டு இருக்காங்க. ஆடுகள் குட்டிகள் வாங்குறாங்க. வாங்கும் போது வாங்கிட்டு கவனமா பார்த்து வீட்டுக்கு கொண்டு போயிருங்க. அதாவது திண்டுக்கல்ல இருந்து ஒரு நண்பர்லாம் வந்தாங்க, வந்துட்டு குட்டிகள் வாங்கினேன், ஒரு குட்டி மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். அதாவது கவனமா கொண்டு வந்தீங்கன்னா கவனமா பார்த்து வாங்கிடுங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா குட்டி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம் குட்டி.
டேய்
பாருங்க, எட்டயபுரம் குட்டி. அது வந்து தாயாடுகள் எல்லாம் வெறும் குட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு, அது ஜோடி பதினேழு ரூபா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்க எவ்வளவு தெளிவு, எவ்வளவு சூப்பர்னு. அதாவது இதெல்லாம் பாருங்க வளர்ப்பு குட்டிகள் தான். ஆனா வந்து ரொம்ப பியூர் கிடையாது, ரொம்ப ஒரிஜினலும் கிடையாது, அப்படி இருக்கு. எல்லாமே ரொம்ப தெளிவாகவும் இல்லை, ரொம்ப ஒரு குறைவுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி குட்டிகள் தான். எட்டயபுரம் பொட்டு இது எல்லாம் குட்டிகள் நல்லா தெளிவு சூப்பரா இருக்கு. அதாவது மற்ற எல்லாம் வந்து ஆடுகள் இதா இருக்குது, வயதான ஆடுகள் பாருங்க. அதாவது சந்தையில வந்து மழை பெய்யற மாதிரி இருக்கு. கொஞ்சம் மக்கள் வந்து பார்த்து கவனமா பார்த்து வாங்குங்க.
இல்ல தம்பி,
இதெல்லாம் வந்து குட்டிகள் தான், எல்லாமே குட்டி விற்பனை ஆகிட்டு இருக்கு, வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அவனுக்கு சேர்த்து
இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் நல்லா தெளிவாகவும் இருக்கு. மொத்தம் எத்தனை குட்டிகள்ண்ணே?
இது இது நாற்பது குட்டி கிடக்கு.
மொத்தம் நாற்பது குட்டி. எல்லாம் கிடா குட்டிகள் தானே?
கிடா குட்டி முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு கிடக்கு.
சரிங்கண்ணே.
ஏழு கொட்டை குட்டி கிடக்கு.
பொட்டை குட்டிகளும் கிடக்கு. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே?
இது இங்க சல்வார் குட்டி, சாத்தூர்.
செல்வாப்பட்டி, சாத்தூர் பக்கம்.
சாத்தூர் சல்வார்.
சாத்தூர் பக்கம் நல்லா ஒரிஜினல் குட்டிகளா இருக்கும். ஆனா இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்? என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது நாலு அஞ்சு மாதம் குட்டி இருக்கு.
நாலு அஞ்சு மாசம் தான் இருக்கும். நல்லா வளர்ச்சி ஆயிட்டு. ரேட்டுண்ணே? அதாவது குட்டி வியாபாரம் இல்லை அப்படிங்க. ஒரு சிலர் வந்து பேசுறாங்க. ஒரு அதாவது நம்ம வந்து குட்டி வியாபாரம் இல்லதுக்கும் நம்மளுக்கும் வந்து எடுக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் தெரியல. ம் பாருங்க, எல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டி தான். எட்டயபுரம் பொட்டு குட்டி. இந்த கரும்புட்டை பாருங்க எவ்வளவு சூப்பரா எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. அதாவது பெரிய கிடாய்களும் இருக்கு, ஆஹ் கொஞ்சம் வயசான கிடாய்களும் இருக்கு. அதாவது வந்து இதெல்லாம் வந்து விற்பனைக்கு தான், அதாவது இட மதிப்புக்கு தான் ஆகும். அந்த மாதிரி உள்ள கிடாய்கள் பாருங்க. நல்ல கரும்பொட்டு சூப்பர், தெளிவா ஒரு அம்சமா இருக்கு. நல்ல என்ன ஒரு அழகு, என்ன ஒரு தெளிவுன்னு பாருங்க. சூப்பரா இருக்கு பார்க்க, நல்லா ஒரு ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து மயிலம்பாடி குட்டிகள். மயிலம்பாடி குட்டிகள் வந்து எல்லாமே கொம்பு வந்தது. குட்டி வந்து சின்ன குட்டி கிடையாது, கொஞ்சம் பெருசாவே இருக்குது. எல்லாமே கொம்பு வந்துட்டு வாங்கி பூச்சி மருந்து ஊத்துனா டக்குன்னு எஞ்சும் வளர்ந்துரும். சந்தையில வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் வந்து கடுமையான கூட்டங்க. எப்படி வர எப்படி போகனே தெரியல, அவ்வளவு கூட்டமா இருக்கு.
ஏய் பின்னாடி வண்டி நிக்க.
ரொம்ப அதிகமா இருக்கு கூட்டம்.
என்ன சந்தையில என்ன நீ நீ இதை சொன்னீங்க.
இதெல்லாம் பூர்வ பூர்வ எல்லாம் பாருங்க, நல்லா ரொம்ப தெளிவா இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கு பாருங்க. வயதான ஆடுகள் தான். இட மதிப்பு ஆகும்.
தயார் நாங்க அப்படியே போக பின்னாடி
நல்ல புளியம்பூர் கிடா கிடாயை வந்து எவ்வளவு அம்சம். எல்லாமே மயிலம்பாடி குட்டி. குட்டிகளை பாருங்க எவ்வளவு தெளிவா, நல்லா சூப்பர், நல்ல ஒரு அம்சம் இது. மொத்தமா ஆடு கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் மயிலம்பாடி குட்டி தான். நல்லா தெளிவா அம்சமா இருக்கு. இதெல்லாம் வந்து குட்டி வந்து கொடி ஆடு குட்டிகள் எல்லாமே நிறைய வந்துட்டு இருக்கு.
ஆமா.
அதாவது சந்தையில கூட்டத்தை பாருங்க, எங்கேயுமே யாருமே போக முடியாது. வண்டி எப்படி நிக்கி இதுல எப்படி எல்லாம் போவாங்க அப்படின்னு பாருங்க, வழியே இல்லைங்க.
ஆ
வண்டி ஈஸியா காலைல ஏத்திடுறாங்க, அந்த மாதிரிதான் இருக்கு. அதாவது இந்த மயிலம்பாடி வந்து நம்ம ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சூப்பர். பாருங்க எவ்வளவு தெளிவு, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. எல்லாமே வந்து தெளிவா நல்லா சூப்பரா இருக்கு. அதாவது எல்லாமே மயிலம்பாடி குட்டி, கொம்பு வந்தது பாருங்க. அது எல்லாம் கொஞ்சம் பெரிய கிடாய்களா இருக்கு. இதுதான் ரொம்ப அழகு இருக்குதுலே சந்தையில இன்னைக்கு வந்ததுல டாப்னே சொல்லலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கு, அவ்வளவு தெளிவாகவும் இருக்கு. இப்ப எப்படியும் ஒரு எழுபது எண்பது குட்டிகள் கிட்ட மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு அழகு. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போனா வந்து ஈஸியா வளர்த்தலாம். வாங்குறதோட கவனத்துக்கு இந்த மாதிரி குட்டிகளை வாங்கணும். இல்ல லைவ் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்னே. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அவங்க வந்து அவங்க கேக்குறாங்க, அதாவது பொட்டு குட்டி எங்கேயாச்சும் நீங்க பாத்தீங்களா அப்படின்னு. அதாவது மக்கள்கிட்ட வந்து நம்ம வந்து கண்டிப்பான முறையில நம்ம கரெக்டான முறையில நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணி நம்ம எல்லாமே சொல்லுவோம். ஆனா வந்து பொட்டுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க முடியல, பார்த்து வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்காரங்க இதை வாங்குறோம் இல்லை விற்பனை செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் தெளிவாகணும். இதெல்லாம் புருவை பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் புருவை, நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம் பாருங்க. இதெல்லாம் வந்து பெரிய புருவை, தெளிவான புருவை பாருங்க. நீங்க வந்து குட்டி வரத்து வந்து நிறைய பார்த்துக்கோங்க. குட்டிகள்லாம் பாருங்க இப்படி இல்லை ஒண்ணு கூட இருக்குன்னு எல்லாமே சூப்பர், நல்ல ஒரு அம்சமா தான் இருக்கு. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளையும் வந்து இன்னைக்கு விலை கொடுத்து வாங்குறதுக்கான ஆட்கள் கம்மி. அதாவது வந்து விற்பனை வந்து நல்லா இருக்கு. ஆஹ் வாங்குற ஆட்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப கம்மியாவே இருக்காங்க. அதாவது நல்ல சூப்பரான குட்டி, நல்ல சந்தையில ஒரு நல்ல ஒரு ரேங்கான குட்டியா இருக்கு.
பேண்டேஜ் வேண்டாம், பேண்டேஜ் விட்டா கறியோட பிச்சுட்டு வந்துருந்தோம்.
இதெல்லாம் வந்து ஆட்டுக்காக குட்டிகள் கிடையாது, கறிக்கு தான் ஆகும். பாருங்க தண்ணி ஆடு வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க கிடா எப்படி போயிட்டு இருக்குன்னு.
இன்னைக்கு குட்டி வரத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப அதிகங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னே தெரியல. இவ்வளவு குட்டி வர்றது வந்து இன்னைக்கு சந்தையில வந்து நம்ம பார்த்ததே கிடையாது. அவ்வளவு குட்டி இருக்கு. வண்டியும் பாருங்க, ஒரு இதே இல்லை. அதாவது எல்லாம் கவனமாவே வர மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு, மயிலம்பாடியும் இருக்கு, எட்டயபுரம் பொட்டு இருக்கு, எல்லாமே கலந்து மொத்த குட்டிகளா கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு, நல்லா சூப்பராகவும் இருக்கு. இன்னும் குட்டிகள் நிறையவே கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இது பாருங்க வெளிச்சி, வெளிச்சி அதாவது பொட்டு குட்டி கிடையாது, மயிலம்பாடியும் கிடையாது. இது வந்து வெளிச்சி அப்படிங்கிற வரும். இது வந்து அதிகமா அந்த சேலம், நாமக்கல் அந்த சைட்ல வந்து நிறையவே பரவாயில்ல இருக்கு, நிறையாவும் இருக்கு. அப்புறம் பொட்டு, மயிலம்பாடி குட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்தை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க. அதாவது இன்னைக்கு சந்தை மார்க் எப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறையவே இருக்குன்னே சொல்லலாம். நல்ல பெரிய பெரிய கொம்பு கிடாய்கள் நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, எல்லாமே நல்லா சூப்பரா நல்லா தெளிவா கொண்டு வந்திருக்காங்க. கொம்பு கிடாய்கள் இதெல்லாம் நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தோரணை, எப்படி என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் விற்பனை ஆகாம இருக்கு. ரொம்ப விருப்பம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பான மாதிரிலாம் கொடுப்பாங்க. தண்ணி கொடுக்குறாங்க, தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கு. வண்டிலையும் மொத்தம் ஏழு எட்டு கிட்ட வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த கிடா தான் இதுல ரொம்ப அழகா ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. கிடாய் பாருங்க, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு சூப்பர்னு. கரும்பொட்டு, இது ஒரு கரும்பொட்டு,
வெளியில நம்ம
மத்த வந்து ஒரு ஒரு சிவப்பு பொட்டு, ஒரு வெள்ளை, எல்லாமே மொத்த மொத்தமா இருக்கு. நல்ல ஒரு தோரணைங்க, எல்லாமே எல்லாமே நல்லா சூப்பர், நல்ல ஒரு தோரணை. பாருங்க, இந்த வெள்ளையெல்லாம் பாருங்க, சரியான தோரணை, நல்லா சூப்பர், நல்ல ஒரு அம்சம் இருக்கு வெள்ளையில. வண்டி நிறையவே குட்டிகள் தான் கொண்டு வந்திருக்காங்க, பெரிய பெரிய குட்டிகள் நிறையவே. குட்டிகள் கொண்டு வந்து வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. வாங்கிட்டு எட்டயபுரம் சந்தையில அந்த குட்டிகள் வந்து அப்படியே அமைதியா வச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அண்ணா, ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சுன்னு? ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சுன்னு? ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சாங்கண்ணே? ஏழு ரூபா சொன்னாங்க. சரிங்கண்ணே, ஆறு ரூபா கிடைச்சிருக்கு. ஏன்னா இப்போ வந்து குட்டி வந்து இது பால் குடிக்குமா இல்லைன்னா இப்படி இறை சாப்பிடுமா? இறை தான். பால் ஆனா கொஞ்சம் போடணும். பால்னா என்ன பால்னா? மாட்டு பாலா? மாட்டு பால் போடணும். நமக்கு எந்த ஊருன்னு? மதுரை. மதுரையில இருந்து ஸ்பெஷலா வாங்க வந்திருக்கீங்க. ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? மூணு மாசம் இருக்கும் நானே. சரிங்க, சூப்பர்ண்ணே. ஆனா இது ரெண்டும் ஒரு கலர், அது ஒரு கலர் தானே? சரிங்கண்ணே, சரிங்க. நல்ல முகலட்சணம். சரிங்க, சூப்பர். நல்லா வாங்கியிருக்கேன், திருப்தியா இருக்கு. சரி தம்பி பாருங்க, மேல உட்காந்துட்டு இருக்காப்புல. மேல உட்காந்து முகத்தை மறைச்சிட்டு இருக்காப்புல. நம்ம வீடு எழுதுவோம் டப்புன்னு. பாருங்க, எல்லாம் நல்ல மயிலம்பாடி குட்டி. மயிலம்பாடி குட்டி வந்து பாத்தீங்கன்னா நிறைய குட்டிகள் கொண்டு வராங்க, விற்பனை ஆகிக்கிட்டே இருக்கு. ஆடுகளோட சேர்த்து குட்டியை விற்பனை பண்றதுக்கும் நம்ம குட்டிகளை மட்டும் தனியா கொண்டு வந்து விற்பனை பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆட்டுல ஒவ்வொரு குட்டிகளோட சேர்ந்து ஒரு ஒரு குட்டிகளோட கொண்டு வந்தோம்னா அது வந்து மதிப்பு கூட்டுற மாதிரி இருக்கு. அந்த குட்டி வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு போற குட்டி அது தாயோட சேர்ந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ரூபா. இப்போ ஒரு ஆடு போகுதுன்னு அப்படி ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆடோட விலை அந்த குட்டியோட சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா மதிப்பு கூட்டி ஒரு பதினாலு ரூபாய்க்கு உறுதியான முறையில போகுது. இதுதான் நிஜம். நல்ல ஒரு தாயாடு பாருங்க, நல்ல தாயாடு. ஆடுகள் எல்லாம் பெருசு, குட்டிகளும் பெருசா இருக்கு. ஆடுகளா குட்டிகளா மொத்தமா வந்து கொண்டு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குட்டிகள் ஒரு சில ஆடுகளோட வந்து இன்னைக்கு கொஞ்சம் மழை நேரமா இருக்கு. இல்லைன்னா குட்டிகளோட விற்பனையும் சரி ஆடுகளோட விற்பனையும் சரி இன்னுமே நல்லா பெட்டரா இருக்கும். ஏன்னா மழை நேரமா இருக்குங்கிறதுனால வந்து விற்பனை வந்து சரியில்லாம இருக்கு. பாருங்க, இந்த ஆடுகள்லாம் இந்த ஆடுகள்லாம்.
நீ சொன்னதே
எல்லா இடத்துலயும் சந்தையில வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் நல்லா கூட்டம், விற்பனையும் நல்ல விற்பனை. வாங்கி விற்பனை பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலுமா வந்து நம்மளை எதிர்பார்க்க விட மாட்டாங்க, நம்மளை பக்கத்துலயும் விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வந்து நண்பர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்ச குட்டிகளை பார்த்து வாங்குறதுதான் வந்து சந்தைக்குன்னு வராங்க. அதை வந்து நிம்மதியா வாங்க விடுங்க. ஆடுகள் குட்டிகள் பார்த்து வாங்கும்போது ஒரே கவனம் தேவை. என்ன கவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து வாங்குங்க. ஆடோட கிடக்கிற குட்டிகளோட சேர்த்து பார்த்து வாங்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்குட்டி இருக்கு, வெள்ளாட்டு குட்டி இருக்கு, நாட்டுக்குட்டி இருக்கு, வெள்ளாட்டு குட்டி இருக்கு. பாருங்க, ஒன்னா பார்த்து விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. எட்டயபுரம் பொட்டுல இதாங்க ஒரிஜினல், நல்ல ஒரிஜினல் பொட்டு, தெளிவா இருக்கு. குட்டி நல்லா தெளிவு, நல்ல சூப்பர், நல்ல அம்சம். இந்த மாதிரி குட்டிகள்லாம் பார்த்து வாங்குறவங்களுக்கு வந்து உண்மையிலே லாபம் இருக்கு. எந்த முறையில லாபம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ரேட்டுக்கு விற்கும். வளர்ந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப ஜோடி பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குறாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்குறாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா பக்ரீத்துக்கு ஒரு குட்டி அந்த ரேட்டுக்கு வித்துரும். ஏன்னா அவ்வளவு தெளிவு, அவ்வளவு சூப்பர், அவ்வளவு அம்சம் இருக்கு. ஏன்னா எல்லா குட்டிகளும் வந்து அவ்வளவுக்குள்ள ஒரு தெளிவான குட்டிகளா பார்த்து இருக்கு. இன்னைக்கு சந்தையோட கூட்டமும் சரி, சந்தையோட நிலவரமும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு ஆரம்பத்துல இருந்தே வந்து நல்ல கடுமையான ஸ்பீடா தான் நமக்கு தெரியுது. வியாபாரிகளுக்கு தான் தெரியும் அவங்களுக்கு எப்படி விற்கி விற்கலன்னு. குட்டிகளுக்கு வந்து இறை கட்டி இருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிக்சர் குட்டிகளும் இருக்கு, மிக்சரும் இருக்கு, நல்ல தெளிவும் இருக்கு, நல்ல சூப்பரும் இருக்கு, நல்ல அம்சமும் இருக்கு. அந்த மாதிரிதான் குட்டிகளுக்கும் நல்ல ஒரு அம்சம், நல்ல தெளிவு, நல்ல ஒரு நல்ல ஒரு ஆடுகளும் நல்ல ஆட்டில் உள்ள பிள்ளைகளும் சேர்த்து வாங்கணும்னா வந்து நல்ல லாபம் கிடைக்கும். சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நீங்களே சந்தையை பாருங்க. ஆடுகளோட சேர்த்து குட்டிகள் வாங்குறவங்களுக்கும் குட்டிகளை வந்துட்டு பார்த்து வாங்குறவங்களுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. சந்தை நிலவரம் நல்ல டபுள் ரேட்ல ஆடுகளும் குட்டிகளும் நல்ல விற்பனை ஆயிட்டு இருக்கு பாருங்க.